அந்த அந்த வார்த்தைக்கெல்லாம் ஒன்றும் சொல்லியா சார்? எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் அது இதெல்லாம் வருது. ஏன்னா இப்போ இவ்வளோ நேரம் ஆர் கே செல்வமணி சார் இருந்தார், அவர் கூட மேடையில் சொன்னார்.
ஷேக், ஒரே ஒரு நிமிஷம் சார். ஒருத்தவங்க பேசும்போது கொஞ்சம் எல்லாருமே அமைதியா இருந்தீங்கன்னா என்ன கேள்வி கேட்கறாங்கன்னு தெரியும். அண்ட் எல்லாருமே கொஞ்சம் உட்கார்ந்து பொறுமையாக கேட்கலாம். ஒருத்தர் கேட்டுட்டு இருந்தீங்க, ப்ளீஸ் கண்டினியூ. எங்க இருக்கீங்க?
அது அந்த எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் அதெல்லாம் வருது.
ஓகே.
அது மாதிரி ரமேஷ் கண்ணா கூட எங்கள் ஊர் அரசியல்வாதிகளுக்கு இலங்கை தமிழர்கள் மேலே பற்று அதிகம் அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக்கு. அதெல்லாம் எப்படி? அதான் நீங்கள் இந்த சார் சொன்ன மாதிரி ஏற்கனவே சென்சாரில் ஒரு படம் சிக்கினதுனால இல்லை ரொம்ப தெளிவாக எடுத்திருக்கீங்களோ?
இல்லை, அப்படி இல்லை சார். உண்மையாக நடந்த கதை, அதுக்கான நிறைய எவிடன்ஸ் நம்ம கொடுக்கும்போது அப்போ அதை இதெல்லாம் விடுறாங்க சார். ஸோ நடந்த விஷயத்துக்கான எல்லா டீட்டெயில்ஸும் அவங்களுக்கு நம்ம சப்மிட் பண்ணுறோம் இல்லையா சென்சார் போர்டில், அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் விடுறாங்க. ஸோ அவங்களுக்கு அது உண்மையாக நடந்த கதைன்னு தெரிஞ்சால் விடுறாங்க. ஸோ அதனால தான் வந்து முன்னாள் பிரதமர் அந்த மாதிரியான டீட்டெயிலாக டைரெக்டாக பேர் சொல்லாமல் இந்த மாதிரி மறைமுகமாக யூஸ் பண்ணிக்கலாம்ன்றது தான் அவங்களுடைய கருத்து.
சார் சசிகுமார் சார், உங்களுக்கு ஒரு கேள்வி. இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க, ஆனால் அதை வேற வடிவில் கேட்குறேன். டூரிஸ்ட் ஃபேமிலி இப்போ தொடர்ந்து ஃப்ரீடம், இது வந்து சில தரப்பினரை வந்து ஏதோ நீங்க இலங்கை தமிழருக்கு ஆதரவானவர் அப்படின்ற மாதிரியே எடுத்துட்டு போற மாதிரி இருக்காதா?
தமிழருக்கு ஆதரவாக சார், அவ்வளோதான்.
அதே மாதிரி ஃப்ரீ
அது என்னன்னா அது அமைஞ்சதான், இது பிளான் பண்ணிலாம் பண்ணலை. ஆக்சுவலாக வந்து இந்த படம் முதல் வந்திருக்கணும், ஃப்ரீடம் வந்திருக்கணும், அதுக்கப்புறம் ரெண்டு படத்துக்கு வரணும், இல்லை டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் இன்னொரு படம் வந்திருக்கணும். அந்த படம் வரல. இது ரெடியாக இருந்த உடனே அவர் அதை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நான் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட இந்த டைம் ரிலீஸ் பண்ணக்கூடாது, அதுக்கடுத்து பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் அந்த அவங்க இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்காங்க, இதை கஷ்டப்பட்டு அதை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ அவங்களோட முடிவை அதை விட்டுட்டாங்க.
இதுக்கு சுதந்திரம் டைட்டில் வச்சிருக்காங்க, டூரிஸ்ட் ஃபேமிலி ஃப்ரீடம் சொல்லிட்டு டைட்டில் வச்சுட்டு தமிழருக்கான படங்கிறீங்களே.
அதுதான் அதுதான் ஒன்று. நான் முதல் சுதந்திரம் தான் வைக்கணும்னு நினச்சோம். சுதந்திரம் ஏற்கனவே வச்சுட்டாங்க, கிடைக்கல. விடுதலைன்னு வைக்கலான்னு பார்த்தோம், அதுவும் வந்துருச்சு. அப்புறம் இப்போ எல்லாமே என்னமா இருக்குன்னா அந்த ஓடிடி, இப்போ சார் தான் சொன்னார், ஓடிடி கையில் தான் எல்லாமே இருக்குது. பேர் கூட அவங்க கையில் தான் இப்போ போயிடுச்சு. இங்கிலீஷில் வச்சா தான் எல்லா லாங்குவேஜ்லையும் பண்ணணும் அப்படின்றது. ஆனால் எனக்கு பர்சனலாக கேட்டால் தமிழில் வச்சா, ஏன்னா என்னோட படங்களே வரிசையாக டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு நானே கேள்வி கேட்டிருக்கேன், என்ன பையன் படம் வரிசையாக இங்கிலீஷில் ஒரு படமாக தமிழில் வருமானு பார்க்குறேன். பகையனுக்கு அருள்வாயின்னு ஒன்று போட்டிருக்கேன், ஒன்று இருக்குது, அதுதான் தமிழில் இருக்குது, கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறேன்.
நிஜமா மேடம் ஒரு கேள்வி, நீங்க பேசுறப்ப எனக்கு கொஞ்சம் ஸ்ரீலங்கன் தமிழ்ல பேசுறதே கஷ்டம், அப்புறம் ஸ்ரீலங்கன் தமிழ் கஷ்டம். ஆனா சாரோட டூரிஸ்ட் ஃபேமிலியில ஒரு டைலாக் இருக்கும். அவர் வந்து முதல்ல மலையாளின்னு தான் காமிச்சுப்பார் டூரிஸ்ட் டூரிஸ்ட். ஏன்னா கொஞ்சம் ஸ்ரீலங்கன் தமிழ் வந்து மலையாள வாடையோட இருக்கும், ஓகேங்களா? தூய தமிழா இருக்கும், ஆனால் மலையாளம் பேசுற மாதிரி இருக்கும். அதை நீங்க பார்க்கலையா? உங்களுக்கு உண்மையாவே கஷ்டமா இருந்தது ஸ்ரீலங்கன் தமிழ்?
எனக்கு கஷ்டமா தான் இருந்துச்சு. ஓகே, படம் நான் பார்த்துட்டேன். பட் எனக்கு பர்சனலி பேசுறப்போ கஷ்டமா தான் இருந்துச்சு.
அதுல வர ஒரு டைலாக்.
சார், இயக்குனருக்கு ஒரு கேள்வி சார். இந்த படம் சத்யசிவா சார், இந்த படம் வந்து வேலூர்ல தான் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூத்தி ஐந்துல நடந்தது. அப்ப நாற்பத்தி மூணு பேர் தப்பிச்சு போனாங்க சார். அந்த நாற்பத்தி மூணு பேரும் அன்னைக்கு வந்து கோர்ட்ல வந்து விசாரணை அப்ப வந்து அவங்க வந்து ரெஃப்யூஜிஸ்ன்னு சொல்லவே இல்லை. அவங்க வந்து திட்டவட்டமா விடுதலை புலிகள் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருந்தாங்க. பட் இந்த சென்சார் வந்து நீங்க வந்து இது வந்து உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது சென்சார்ல வந்து இது எப்படி ஏத்துக்கினாங்க?
சார், ஸ்ரீலங்கால இருந்து வர எல்லாரையுமே நம்ம விடுதலை புலிகள் தான் சார் சொல்றோம்.
இது அது ரைட் சார். இல்ல சார், ரெஃப்யூஜி கேம்ப்ஸும் இருக்கு. நான் வந்து இதை வந்து விளண்டாவாதம் பண்ணல, இருக்கிற உண்மையை வந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன் சார்.
அது அவங்க அப்படி இல்லை சார். அவங்க
சார் அது என்னன்னா, முதல் இந்த படம் பண்ணும்போது true events, inspired by true events தான் போட்டிருக்கோம். அதில் ஊந்தப்பட்டு அப்படின்ற ஒரு விஷயம் தான் இன்ஸ்பயர் தான். கேரக்டர்ஸ் எல்லாமே ஃபிக்ஷன் தான். இப்போ நான் இருக்கிறது, என் மனைவி இருக்கிறது, இதெல்லாம் நிஜம் இல்லை, அது வந்து ஃபிக்ஷனாக தான் காமிக்கிறோம். அதுக்குள்ளே இருக்க எல்லாருமே இந்த கேரக்டர்ஸ்லாம் ஃபிக்ஷனாக காமிக்கிறோம். அப்படி நடந்த ஒரு சம்பவத்தில் ஒரு கற்பனை கலந்து இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றனால தான் அது வெளியில வருது. நிஜமா அப்படியே பதிவு பண்ணி இப்படி ஒருத்தர் இருந்தார் இப்படி ஒருத்தர் இருந்தால் அவங்க சென்சார் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் அப்படி ஒரு நிஜ இந்த காலகட்டத்தில் நடந்த இந்த ஜெயிலில் இப்படி ஒரு ஜெயில் பிரேக் நடந்த இடத்துல ஒரு ஃபிக்ஷனா இவங்கெல்லாம் வாழ்ந்தாங்கன்னா இப்படி இருந்தாங்கன்னான்ற ஒரு விஷயம், அந்த உண்மைக்குள்ள ஒரு ஃபிக்ஷனுக்கு ஊத்திக்கணும்.
இல்ல இல்ல அதே மாதிரி அந்த கைதிகள் வந்து அதுல தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க சார். அவங்க வந்து உண்மையிலே திறமசாலிகள் தான் சொல்லணும். ஏன்னா வந்து நூத்தி ஐம்பத்தி மூணு மீட்டருக்கு தோண்டினாங்க சார். அதுவும் அறுபத்தி ஏழு அடி வித்து வந்து பண்ணாங்க அவங்க. இதுதான் வந்து இல்ல இல்ல சார், இல்ல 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 நான் அந்த மாதிரி செய்யுங்க.
ஆமாம் சார், நீங்கள் ஃபுல் கதையும் சொல்றீங்க.
அந்த எஃபர்ட்ஸ் இதை காமிச்சிருக்கீங்களா?
அது நீங்க படம் பார்க்கும்போது கண்டிப்பா இருக்குங்க, எவ்வளவு இது பண்றாங்க அந்த தப்பிக்கிறது, அந்த எஃபெக்டை தாங்க அந்த பையன் கொடுத்தாரு. ஆண்டனின்ற பையன் இது பண்ணும்போது எங்களுக்கு கை காலெல்லாம் போச்சுன்றாங்க பார்த்தீங்களா, அந்த எஃபெக்டோட இதுதான். நிஜமாவே தோண்டி போட்டிருந்தாங்க. அந்த நிஜ இதில் தான் போகணும், தண்ணி நிஜமாவே வரும். இவர் எப்பதான் முடிப்பாருன்னா எனக்கு தெரியும். ஒரு இடத்துல ஒரு ஷாட்லாம் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், அந்த மூடி அதுக்குள்ளேயும் போடணும். இவங்க கட்டும் சொல்லலை, அதுக்குள்ளேயும் நாங்கள் நிஜமாவே பண்ற மாதிரி தான் அது இருந்தது. அப்படி அது அந்த மாதிரி தான் சார் இருக்கும். அது நீங்கள் இப்போ படம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி லைவாக இருந்ததோ, ஏன்னா ஃபிக்ஷன், அதனால காமெடி அங்கே பண்ண முடியாது, அங்கே ஒரு சாங்கும் பண்ண பண்ண முடியாது. ஏன்னா ஒரு நிஜம் நடந்த ஒரு சம்பவத்தை அது ஃபிக்ஷனோட சொல்லும் போது அது பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு. நீங்கள் அதெல்லாம் இல்லை சார், நீங்கள் அந்த நியூஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த இதை பற்றி உங்களுக்கு அந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு.
இல்ல படம் பார்க்கும்போது ப்ராமிசிங்கா இருக்கு சார்.
இது நிறைய பேருக்கு அப்படி ஒரு விஷயம் நடந்தே தெரியல. ஏன்னா நம்ம கான்சன்ட்ரேஷன் இந்த பக்கம் இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, பேப்பர் செய்தியாக தான் அது இருந்திருக்கு. அதான் வந்துருக்கு sir.
Thank you.
Director sir, director sir, இந்த படத்தில் வில்லன் தமிழ்நாடு போலீஸும் இந்திய அரசியல்வாதிகளுமா?
அது நீங்க கேட்ட கேள்வி கரெக்ட் சார். இந்த படத்துல வில்லன் வந்து தமிழ்நாடு போலீஸ் இல்லை சார், அது ஒரு மலையாள போலீஸ் தான்.
மலையாள போலீஸ்.
ஆமாம்.
பேசுறதே மலையாளம்.
சார், ஃப்ரீடம் போட்டுட்டு ஆகஸ்ட் ஃபோர்டீன் ஏன் போட்டீங்க? எதற்காக?
சார், அவங்க தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ண நாள் அன்னைக்கு தான் சார்.
அன்னைக்கு முயற்சி பண்ணாங்க, நம்மளுக்கு எப்ப கிடைச்சது?
என்ன சார் இது கூட உங்களுக்கு தெரியாது
இல்ல சார், இப்ப என்னன்னா நம்ம நாங்க எப்படி எடுத்துப்போம் அதை?
சார்? ஃப்ரீ
இந்த கதையில ஒரு ஃப்ரீடம் ஆகஸ்ட் ஃபோர்டீன் போட்டது நமக்கெல்லாம் ஆகஸ்ட் பிப்டீன் தான். அவங்க தப்பிச்சாங்க பாருங்க, அது ஆகஸ்ட் ஃபோர்டீன். அவங்களுக்கு ஃப்ரீடம் ஆகஸ்ட் ஃபோர்டீன் அதான்.
சார், இப்ப அதே மாதிரி சீன்ல ஒன்று காட்டியிருப்பீங்க. இப்ப இருக்கிற ஆட்சி முறையை வந்து அவங்க வந்து லாஸ்ட் டைம் வந்து பண்ணும்போது ஒரு பெரிய விஷயம் ஆக்குனாங்க, சரிங்களா? அது சொல்ல வேணாம். ஆனா வந்து அந்த கொடியை காட்டியிருக்கீங்க. அந்த போராட்ட கொடியில வந்து டிஎம்கே கொடி இருக்கு. இப்ப ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்லை சார், இது கொடி இல்லை சார், அது சென்சார்ல அதெல்லாம் எதுவுமே காமிக்கல சார், அது அதில் கிடையாது சார். அது
இல்ல சார், போராட்டம் ஒரு சீன் காட்டுவீங்க, அதுல இருந்து பிளாக் அண்ட் ரெட்
ம் இல்லை, அது போட்டால் அது சென்சார், அது இதில் தான் இருந்திருக்கும். மேபி இந்த யூடியூப்ல உங்களுக்கு காமிச்ச வருஷன்ல தான் இருந்திருக்கும். அது வந்து எதுலேயுமே வரல, ப படத்துலையோ யூடியூப் சேனல்லையோ வரல. உங்களுக்கு ரெண்டு ஒன்று காம் ரெண்டு காமிச்சாங்க பார்த்தீங்களா? ஒன்று இவங்க இப்போ உங்களுக்காக காமிக்கப்பட்டது ஸ்பெஷல், இன்னொன்று வந்து யூடியூப்லேயும் தேட்டர்லையும் வரப்போகிற ட்ரெய்லர் வராது சார்.
அது வராது.
சசி சார், இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் தொண்ணூறு கோடிக்கு மேல வந்திருக்கு, கிட்டத்தட்ட நூறு கோடி வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. அந்த அந்த தாக்கம் பாதிப்புலாம் அடுத்தடுத்த படங்கள்ல உங்களோட தனிப்பட்ட இதுல ஏதாவது பிரதிபலிக்கா எப்படி இருக்கு? சொன்ன தனிப்பட்ட பிசினஸ்ல, சம்பளத்துல, அடுத்தடுத்த விஷயங்கள்ல.
தனிப்பட்ட அதான் அன்னைக்கே நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டேன்ல, உங்களுக்கு தான் அந்த பதிலே அன்னைக்கு சொன்னேன். நீங்க கேட்டதுக்கு தான் அன்னைக்கு பதில் சொன்னேன். அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போயிட்டேன். பாதி பேர் பாராட்டுறாங்க, மீதி பேர் நீ என்ன காந்தியா, உனக்கு தேவையா, கடைக்காரங்களாம் கேட்கறாங்க, நீ எதுக்கு விட்டு கொடுக்குற, எவ்வளவுக்குள்ள பாராட்டுறான்னு அந்த பக்கம் அந்த பக்கம் திட்டம் விழுகுது, இது உனக்கு தேவையா, நீ வாட்டுக்கு வேகமா சொல்லிட்டு வந்துட்ட. வெளியில போனதுல இருந்து எனக்கு அதுதான், இது யாரா பெரிய நீ ஒரு இது வரா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியும் வருது. அது இன்னொன்று புரிஞ்சுக்கணும், நிறைய பேர் அந்த படம் வெற்றி அடைஞ்சனால டூரிஸ்ட் ஃபேமிலினால நான் நிறைய இதாயிட்டேன்ட்டு அப்புறம் என்ன, அதாவது அப்ப இன்ட்ரெஸ்ட்லாம் போடாம இருப்பாங்கல்ல, விட்டு கொடுத்து அவங்கெல்லாம் கொடுத்துருப்பேன்ல, அப்புறம் என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாம்ல, டூரிஸ்ட் ஃபேமிலி அவ்வளோ போதேன்னு படத்துல இருக்கவங்களே கேட்கறாங்கன்னு சொன்னேன். அது ப்ரொடியூசருக்கு போங்க, எனக்கு கரெக்டா வந்த சம்பளம் வந்தா போதும் அப்படின்னா, அது ப்ரொடியூசருக்கு தான், நமக்கு இல்லை. மில்லியன் டாலர் அவங்களுக்கு தான் அந்த டாலர்லாம் போயிடுச்சு.
டைரக்டா
நீ எப்போ வந்த? அப்படியா, இங்கதான் இருக்கேன், அவன் பார்க்கவே இல்லை.
இல்லை, இந்த இலங்கை அப்படி இலங்கை தமிழர் அது சம்பந்தமா எடுத்தாவே இங்க இருக்க முக்கிய ஒரு அரசியல்வாதியை மேடைக்கு வர வச்சிருவாங்க. நீங்க நடந்த சம்பவத்தை எடுத்திருக்கீங்க, அவருக்கு கண்டிப்பா போயிருக்கும். நீங்க அவர்கிட்ட பேசுனீங்களா அந்த அரசியல்வாதி கிட்ட? ஏன்னா அவர் தான் மிக முக்கியமா வந்து எப்ப பார்த்தாலும் மேடையில பேசுவாரு.
சார், நாங்கள் இந்த படத்தில் வந்து இப்படி அரசியல் சம்மந்தமாக யார்கிட்டயுமே பேசலை. ஆனால் உண்மையாக பாதிக்கப்பட்டவங்க கிட்ட நிறைய பேசியிருக்கோம், அவங்களோட இன்புட்ஸ் நிறைய எடுத்திருக்கோம். அதனால அவருமே வந்து அவங்களோட ஃபீலிங்ஸ் தானே பேசுகிறாரு. ஸோ அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு பாதிக்கப்பட்டவங்க கிட்டே பேசிடலாம்ல, அதுதான்.
எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் அவர் சொன்ன மாதிரி வருது இல்ல, அது கரண்ட் பிரைம் மினிஸ்டர் தான் அப்போ அவர் இருக்கும்போது இறக்கும்போது.
இல்லையே இல்லை இல்லை, அவர் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் தான்.
ஸோ அதை இதுலயே போட்டிருக்கீங்க.
ம்
ஸோ அதுவே பெரிய ஒரு அந்த வார்த்தையே பெரிய அழுத்தமான வார்த்தை இல்லை இது சென்சார் போகும்போது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதை எப்படி இது பண்ணி ஹேண்டில் பண்ணுவீங்க?
இல்லை சார், அதான் கதையாவே ஒரு உண்மையான நடந்த கதை தானே, உண்மைக்கு நெருக்கமான கதைன்னும் போது அவங்க அதை அலோவ் பண்றாங்க சார். ஆல்ரெடி சென்சார் ஆயிடுச்சு, யூஏ
சென்சார் ஆயிடுச்சு இந்த படம், சென்சார் ஆகப்பட்டு தான் வந்தது.
சென்சார் ஆயிடுச்சு. ஆமா
சசிண்ணா ஒரு ஆனா நிறைய பேர் இப்ப சொல்றாங்க சசி வந்து பெரிய பெரிய படம் பண்றாரு, ஆனா சம்பளம் வந்து அதே சம்பளம் தான் வாங்குறாருன்னு சொல்லிட்டு பரவாயில்ல ஒரு பேச்சு இருக்கு. உங்க வார்த்தையில கரெக்டா சொல்லுங்க, என்னன்னு என்ன நடக்குதுன்னு. என்னன்னா நீங்க சம்பளம் வந்து அதே சம்பளம் தான் வாங்குறீங்க, சம்பளம் ஏத்த மாட்டேன்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்களா? அது உண்மையா என்ன?
உண்மைதானே, அதானே இப்போ அவர்கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தேன். அதை சொன்ன பிறகுதான் எல்லாமே இதாகுது. அது உண்மைதானே, யாரும் தர்றதில்லை. நடிச்சது கொடுத்ததே வந்தாலே சந்தோஷம்தான்.
உண்மையா அப்படிதானே ஃபுல்லா?
அதான் அப்படித்தானே.
இது சத்யசிவா சாருக்கு. சத்யசிவா சார், வாழ்த்துக்கள் சசி, உங்களுக்கும் உங்க படக்குழுவுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு படம் எடுத்திருக்கீங்க. உங்கள் ஆர்ட் டைரக்டர் பேசும்போது ரொம்ப நெகிழ்ச்சிபூர்வமாக இருந்தது. அவர் வந்து வாழ்க்கையில் இங்கே வந்து அதே கஷ்டங்களை பட்டிருக்கேன் அப்படின்னாரு. இந்த மாதிரி ஒரு உண்மை சம்பவத்தை எடுக்கும்பொழுது ஒரு ஒரு பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அந்த ரிசர்ச்சுக்கான முயற்சிகளை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்க ப்ளீஸ்.
சார், இப்போ அவரு சொன்ன மாதிரி நாங்களுமே ஒரு அஞ்சு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கால இருந்து வந்தவங்க தான். அவர் சொன்னாரு, நான் சொல்லலை. இது வந்து படிக்கும் போதே ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது சார். ஏன்னா இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனால் அந்த நைன்டிஸ்ல இருந்த முக்கியமாக ரைட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய பேர் இதை பற்றி பேசியிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரியல. ஆனால் இது சொன்னால் ரொம்ப ஒரு வெறும் வலி மட்டும் இல்லாமல் அதில் ஒரு வீரம் இருக்கு சார் ஆக்சுவலாக. ஏன்னா அவர் சொன்ன மாதிரி அந்த ஒரு நூற்றி ஆறு மீட்டரை தாண்டி போகிறதுல ஒரு வீரம் இருக்கு ஆக்சுவலாக. அதுக்கு ஒரு பெரிய துணிச்சல் வேணும். அது எல்லாமே இதுக்குள்ள இருக்கு சார். ஒரு படமா பண்ணும்போது ஒரு ஹீரோயிசம் இருக்கு, ஒரு ஃபீல் இருக்கு, ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு. ஸோ இதையும் படம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் வந்தோம்.
இல்ல, நான் கேட்டதனுடைய அர்த்தம் என்னன்னா, அன்னைக்கு தப்பிச்சு போனவங்கள யாரையாவது நேரா சந்திச்சீங்களா? அவங்க கிட்ட இருந்து
இல்லை சார், அவங்க டைரக்டா சந்திச்சு போனவங்க கிட்ட நம்ம பேசல. ஆனா சந்திச்சு போனவங்களோட உறவுகள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட பேசணும். ஸோ அவங்க வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா அதுல தப்பிச்சு போனவங்க வந்து ஒரு இருபத்தி மூணு பேர் எங்க போனாங்கன்னு தெரியல. ஒரு அதுல பேலன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் அரெஸ்ட் ஆனாங்க. அரெஸ்ட் ஆனவங்க கூட அதுக்கப்புறம் வந்து அவங்க மேல தப்பு இல்லை, வெறும் தப்பிக்க பார்த்தது மட்டும்தான் அவங்களோட எண்ணம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் அவங்களை ரிலீஸ் பண்ணிடுச்சு. ஸோ அதனால அவங்க எங்க இருக்காங்க அவங்களோட டீட்டெயில்ஸ் கிடைக்கல. நாங்க ஒரு பத்து முகாமுக்கு போனோம். அந்த பத்து முகாமில் பேசும்போதும் அதுக்கு கனெக்ட் ஆனவங்க இருந்தாங்க. ஸோ இந்த கேஸ் சம்பந்தமா கனெக்ட் ஆனவங்க, அப்போ இருந்தவங்க, அப்போ இதை பார்த்துருப்பாங்க இல்லையா, அவங்க நிறைய இன்புட்ஸ் கொடுத்தாங்க. இதுதான் நாங்கள் பண்ண ரிசர்ச்.
லிஜோமோன் மேடம், மேடம் நீங்கள் ஜெய் பீம் ஆகட்டும், இந்த படமாகட்டும், ஜென்டில் உமன், காதல் என்பது கொடுமை எல்லாமே உங்கள் வயசுக்கு மீறிய ஒரு மெச்சூர் ரோலாக நடிக்கிறீங்க. அது வந்து என்ன காரணம்? உங்களுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக அது ஆடல் பாடல் அந்த மாதிரி இதெல்லாம் கமர்ஷியலாக நடிக்கணும்னு ஆசை இருக்கா, இல்லை இந்த மாதிரி கேரக்டராக அவங்க தேடி வருதா?
எனக்கு வர்ற கேரக்டர்ஸ் அதிகமும் இப்படி தான். எனக்கு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் கேரக்டர்ஸ் பண்ண தான் பிடிக்கும்.
சசி சார், இங்க இப்போ அஹ், சில நடிகர்கள் பெரிய ஈவெண்ட் வச்சு அந்த மாதிரி இசை வெளியீட்டு விழாலாம் நடத்துறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஆசை இல்லையா? நேரு ஸ்டேடியம் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா.
கேட்கவே சந்தோஷமா இருக்கே.
சார், நீங்க நல்ல மனிதர், உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா? மதுரைக்காரங்க தட்டினாலே வந்துருவாங்க. ஸோ அதனால கேட்கிறேன்.
வேணாம், இதுவே நல்லா தானே இருக்கு, இதுவே நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. அப்புறம் எதுக்கு அதை புதுசு புதுசா? இதுவே நல்லா இருக்கு, இது இப்படியே இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
லாஸ்ட் அது லாஸ்ட்.
ஸோ இது நல்லா இருக்கு. நான் இத்தனை வருஷம் நம்மளும்
இல்ல, அவங்க மறைமுகமா கேட்கறது என்னன்னா, இதன் மூலமா ரசிகர்கள் ரசிகர்களை கூட்டி நேரு ஸ்டேடியத்துல உங்க கெத்தை காட்டி அரசியலுக்கு அரசியலுக்கு வர்ற மாதிரி.
ரசிகர் மன்றம்
ஏன்னா மதுரை மண்ணில இருந்து நிறைய பேர் அரசியலுக்கு வந்திருக்காங்க.
இல்லை, அப்படி எனக்கு ஆக்சுவலாகவே எனக்கு அது உடன் எனக்கு பர்சனலாக அது பிடிக்கல. ஏன்னா இவங்க ஏற்கனவே ஒரு படம் அப்படி தான் வந்து காலேஜில் போய் காலேஜ் ஸ்டூடெண்ட்டை வர வச்சு அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அது வேணாம், அது ஒரு இன்ஸ்டிடியூஷனு, அங்கே போய் நம்மளுடைய படங்களை போய் ப்ரொமோஷனும் ப்ரொமோட் பண்ண வேணாம் அப்படின்னு நான் பர்சனலாக நினச்சேன். அதனால தான் நான் நந்தன்லையும் பண்ணி டூரிஸ்ட் ஃபேமிலியும் ரெண்டு ப்ரொடியூசர்கிட்ட தப்பிச்சிட்டேன். இவர் கேட்கல, அதனால இன்னும் தப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பண்ணுவேன்னா பண்ணுவேன், அது அது ப்ரொடியூசரோட ஃபோர்ஸ்னால தான் அப்படி பண்ணுவேன். ஆனால் எனக்கு பர்சனலாகவே என்னுடைய படங்களை ஒரு படங்களை ஒரு காலேஜுக்கு போய் அது இன்ஸ்டிடியூஷன் படிக்க வந்திருக்காங்க, அங்கே போய் நான் விளம்பரப்படுத்தி என் படத்தை பாருங்க, அந்த அவங்க அந்த கூட்டத்தை நான் மிஸ்யூஸ் பண்ண விரும்பலை. அவங்களோட படிப்பையும் அவங்க எது, ஏன்னா அவங்க அதுக்கு தான் வந்திருக்காங்க, அதை நான் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் அதுல இருந்து பண்றதில்லை. அதுதான் நான் விலகியிருக்கேன்.
சார் ஜிப்ரான் சார், மேடையில் பேசுறப்ப ஆர் கே சுப்பிரமணியம் சார்னு நினைக்கிறேன், ஏழைகளின் இளையராஜா அப்படின்னாரு. நீங்க அதை எப்படி எடுத்துப்பீங்க? ஏன்னா இளையராஜானா ரெண்டு கருத்து இருக்குது, மியூசிக்லயும் ஒரு சிறப்பு, எல்லாத்துலயுமே சிறப்பு. நீங்க மியூசிக்ல இன்னும் சிறப்பா இருப்பீங்களா, இல்ல அவரை மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லயும் இறங்கிடுவீங்களா?
ரெண்டு கருத்துல ஒரு கருத்து சொல்லலையே காட்டுப்புலி.
இல்லை சார், ஐயோ என்ன சொன்னாலும் மாட்டுவேனே.
இல்ல இப்பயே இன்னொரு கருத்தை எடுத்துக்கிட்ட மாதிரி தெரியுது.
ஓகே, இல்லை சார், எனக்கு நான் அ- அ- அவர் சொன்னது அவர் அது ரொம்ப பெரிய வார்த்தை, நான் அப்படி தான் பார்க்குறேன். பட் எனக்கு வந்து ஸ்கிரிப்ட், நான் இந்த அஹ், யார் நடிச்சிருக்காங்க அது எல்லாம் பார்க்குறத விட எனக்கு ஸ்கிரிப்டு, டேரக்டர்ஸ், அப்புறம் சில நேரம் இப்போ வந்து எனக்கு படம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு வருது. இப்போ இவங்க கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், நாகராஜ்னு ஒரு டேரக்டர் இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் வீக் அந்த படம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ பிடிச்ச உடனே ஓகே இந்த படத்தில் நம்ம இருக்கணும், இந்த படம் நம்ம இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணி தான் நான் உள்ள வரேன். ஸோ அந்த அளவு தான் என்னோட சினிமா மேலே இருக்க லவ் மட்டும்தான் ஆஹ் நான் அந்த படத்து கூட கமிட் ஆகிறதுக்கு வேற எந்த ரீசனும் இல்லை.
மைக் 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 கொடுங்க.
சார் ஒரே ஒரு நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம், மைக்கு மட்டும் கொடுத்துரும்.
மைக்ல கேக்குறாங்க.
இறுதி கேள்வியாக இருக்கட்டும். இப்ப சொல்லுங்க சார்.
இலங்கையில் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதி யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, காரை காரைத்தீவு, இந்த மாதிரி இடங்கள் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டது.
அண்ணா சொல்லுங்கண்ணே, பரவாயில்ல சொல்லுங்க, நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறத சொல்லுங்க, கேளுங்கண்ணே, ஒன்றும் இல்லை, சாரிண்ணே.
சார் அவரு இலங்கை தமிழர், அவரு இலங்கை தமிழர்.
ஆ சாரிண்ணே சாரிண்ணே, சொல்லுங்கண்ணே, கேளுங்க.
அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் கேட்பாரு.
சைஸ் அவர்கிட்ட காட்டு, நீ வாங்க சொல்லு, அவர்கிட்ட கேட்டு நீ.
நான் இலங்கையில் இருந்தவன். அங்கேருந்து எண்பத்தி மூணில் நான் வந்துட்டேன். அதனால் கேட்குறேன், காரைத்தீவு, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை இந்த பகுதிகளில் தான் தமிழர்கள் அதிகமாக வாழ்கிறார்கள். அங்கே இருந்த அந்த மக்களை நீங்கள் சந்தித்தீர்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
அந்த மக்களோடு பேசினீர்களா?
கண்டிப்பாக.
அவருடைய உணர்வுகளை நீங்கள் இதில் எடுத்து வைத்திருக்கிறீர்களா?
நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபீலிங்ஸுக்கான விடை கண்டிப்பாக அதில் இருக்குங்க. உங்களோட ஆதங்கம் எவ்வளோ இருக்கோ அதை நான் விஷுவலாக காமிச்சிருக்கேன்.
அதை தான் நான் சொன்னேன், நாங்கள் நடிக்கும்போதே உணர்ந்தோம். அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு நானும் மு ராமசாமியை எனக்கு சொல்லிட்டு இருக்கும்போது அதை பற்றிலாம் சொல்லும்போது சொன்னார்னா, இப்போ படம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த இது தெரியும்.
நன்றி சார். வாழ்த்து.